ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். வாங்களேன், அட்டகாசமான டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு கேரளா ஃபிஷ் குழம்பு, அதுவும் குடம்புளி மாங்காய் போட்டு எப்படி செய்யறதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி பழம், வந்து குடம்புளி வந்து ஊற வச்சு வச்சிருக்கேன். ஒரு மூணே மூணு பீஸ் தான் சுடு தண்ணியில். ஒரு பத்து சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், தனியாத்தூள், வெறும் மிளகாய் தூள். ஸோ ஒரு ஜாரில் வந்து இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே மொத்தமாக சேர்த்துருங்க. அதாவது தேங்காய், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், மல்லித்தூள், கூட வந்து வெறும் மிளகாய் தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டு அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துருங்க. ஸோ சட்டியில் வந்து நம்ம டேரெக்டாக இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு வந்து கூடவே அந்த தேவையான தண்ணி, குழம்புக்கு தேவையான தண்ணியை ஊற்றிட்டு குடம்புளி ஊற வச்சிருக்கிறதையும் சேர்த்துருங்க. அப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை கொஞ்சம், கல்லுப்பு தேவையான அளவுக்கு, கூடவே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி. ஸோ இது எல்லாத்தையுமே போட்டு கலந்துட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு கொதி வர அளவுக்கு நம்ம இதை வந்து வச்சிடலாம். ஸோ கொதி வந்த பிறகு நான் வந்து மாங்காய் வந்து ஒரு அஞ்சு அஞ்சு பீஸ் மட்டும் எடுத்திருக்கேன். ஏன்னா குடம்புளி மாங்காய் போட்டதுனால வந்து புளிப்பு நிறையா இருக்கக்கூடாது, தூக்கி நிற்கக்கூடாதுனால அளவாக சேர்த்துருக்கேன். அதுவும் இல்லாமல் நான் மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ தான் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் போட்டு ஒரு ரெண்டு கொதி எகெயின் வந்ததுக்கப்புறமா கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற மீனை வந்து நம்ம ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துடலாம். ஸோ மீனையும் சேர்த்துட்டு எகெயின் மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு விட்டுடுங்க. விட்டிங்கன்னா குழம்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா சுண்டி அழகாக வந்துட்டுருக்கும். ஸோ இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து ஒரு அழகான தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிடலாம். ஸோ அதுக்காக நான் வந்து ஒரு கடாயில் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு அரை பெரிய வெங்காயம், கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டுத்தையுமே வந்து நல்லா இந்த மாதிரி வதக்கி பொன்னிறமானதுக்கு அப்புறமா வந்து அடுப்பு அணைச்சதுக்கு அப்புறமா வந்து ரெட் சில்லி பவுடர் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன், கலர் கொடுக்கறதுக்காக. ஸோ அதுவும் போட்டுட்டு குழம்பு வந்து நல்லா வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு கேரளா ஸ்டைல் ஃபிஷ் குழம்பு ரெடிங்க. இது நீங்கள் இடியாப்பம், ஆப்பம், தோசை, இட்லி எதுக்கு வேணாலும் வச்சு சூப்பராக சாப்பிட்டுடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளவோ மீன் குழம்பு நம்ம சாப்பிட்ருப்போம். ஸோ இதையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Keep supporting and thanks for வாட்சிங். I hope you like the video. Bye.